ஒரு சாகிவால் கிராஸில் மொட்டை டைப்பில் ஒரு அழகான இரண்டாம் ஈத்து சினை மாட்டுக்கான விற்பனை பதிவு நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, எந்த அளவுக்கு கறவை சொல்கிறாங்க, என்ன பல்லில் இருக்குது, இது எல்லாமே இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம சேனல் இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். இந்த மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இது ஒரு சாகிவால் கிராஸ் மொட்டை டைப் மாடுங்க. நல்ல ஒரு ரெட்டின் கலரில் இருக்கக்கூடிய மாடு, அற்புதமான கலர் பேட்ச் கொண்ட மாடுங்க. ஸோ ஒரு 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 அற்புதமான நிறம். இந்த மாடு வந்து எல்லா ஏரியா கிளைமேட்டையும் ஈஸியாக அடாப்ட் பண்ணிக்குங்க. அவ்வளோ அழகான ஒரு முகலட்சணத்தில் கொம்பே இல்லைனாலும் அவ்வளோ அழகாக இருக்குது மாடு பார்க்குறதுக்கு. மாட்டோட மடியமைப்பை பொறுத்த அளவில் ஒன்பது மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணு என ஒரு பத்து நாட்கள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாருங்க. மேக்ஸிமம் ஒரு வாரத்துக்குள்ளார கண்ணு இறங்கிடும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாருங்க. மாட்டுக்கான காம்பு இடைவெளி ரொம்பவும் அற்புதமாக இருக்குது. நல்ல ஒரு வளமான காம்பு அமைப்பு தாங்க. தேவையான அளவுக்கு இடைவெளி நல்லா அற்புதமாக இந்த மாட்டுக்கு வந்து அமைஞ்சிருக்குங்க. இந்த மாடு விற்பனைக்காக எங்கே இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, சேலம் மாவட்டம் அடுத்த வாழப்பாடியில் நண்பர் சஞ்சய் அவர்கள்கிட்ட இருந்து தான் விற்பனைக்காக வந்திருக்கு. தமிழ்நாடு முழுக்க வாகன வசதி இருக்குங்க. எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. நல்ல ஒரு முகலட்சணமான ஒரு அற்புதமான சாகிவால் கிராஸ் மாடாவே விற்பனைக்காக வந்திருக்குங்க. இந்த மாட்டுக்கான தொப்புள் கொடி எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். நல்ல ஒரு இறக்கமான தொப்புள் கொடிங்க. எதுக்காக சொல்கிறேன்னா, ஒரு மெஜாரிட்டியாக சாகிவால் கிராஸாக இருக்கக்கூடிய மாடு அவ்வளோ அற்புதமான ஃபேட்டஸ்னு கிடைக்கும். மாட்டோட குணத்தை பற்றி நீங்கள் பயப்பட தேவையில்ல. ரொம்ப ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னே சொல்லியிருந்தார். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா ரூபாய் எழுபத்தொம்போதாயிரம் கேட்குறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாட்டோட பல் பார்த்தோம்னா வெறும் ஆறு பல்லுக்கு இரண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. பிடிச்சிருந்தா நண்பர் சஞ்சய் அவர்களோட கான்டாக்ட் நம்பர் வீடியோவில் கொடுத்துருக்கேன். அவரை கால் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. நன்றி.